கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் எட்டாம் அதிகாரத்திலே பதினான்கு பதினைந்து வசனம். இயேசு Peter வின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிட்டு அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். எனது அன்பு கடவுளுடைய இறைமக்களே, மத்தேயு நற்செய்தியாளர் அவர்கள் Peter வினுடைய மாமியார் அவர்கள் ஜுரமாயிருந்ததை சுகப்படுத்தினதை இரண்டு வசனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல புரிதல் என்ன அப்படின்னா, Peter அவர்களுக்கு திருமணமானவர் என்ற ஒரு காரியம் இதுல வெளிப்படுகிறது. அவருடைய மாமியார் மாமி அப்படி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு பார்த்து தொட்டு சுகப்படுத்தினார். இந்த புரிதல் அநேக ஊழியக்காரர்கள் தொட்டு ஜெபம் செய்கிற செய்கிறதை பார்க்கிறோம். ஆனால் சுகம் கிடைக்கிறதா என்பது கேள்விக்குறி. ஆனால் நான் செய்கின்ற காரியத்தை விட நீங்கள் அதிகமாய் செய்வீர்கள் என்று யோவான் பதினா பதினாலாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். ஆனால் அது நடக்கிறதா என்பதுதான் முக்கியம். அதை விட மேலாக ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் கொடுக்கிற சுகத்தின் மூலமாக நாம் நன்மை பெற்றாலும் நன்றி கெட்டவர்களாக மறந்து இயேசுவுக்கு பணி செய்வதோ நன்றி செலுத்துவதோ ஜெபம் பண்ணுவதோ ஆலயத்துக்கு செல்வதோ இல்லாமல் இருக்கிற கூட்டமும் கிறிஸ்தவர்கள் கூட்டத்திலே உண்டு. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இப்போதும் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கிறார், சுகம் தந்து கொண்டே இருக்கிறார், அவர் அவருடைய தேவைகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய பணியை தொடர்ந்து நல்லோர் மீதும் தீயோர் மீதும் வழங்கிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் எல்லாருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவருக்கு எப்போதும் நன்றி செலுத்துகிற கூட்டமாய், எப்படி Peter மாமியார் அவர்கள் ஜுரத்திலிருந்து சுகம் பெற்று இயேசுவுக்கு பணிவிடை செய்தார்களோ அதே போல நீங்களும் நானும் ஆண்டவரிடத்திலே நன்மை பெற்றவர்கள் ஆண்டவருக்கு பணிவிடை செய்கின்ற மக்களாய் மாறுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.